இந்திய சினிமாவில் முக்கிய நடிகராக வலம் வருபவர் தனுஷ். இயக்குநராக பாப்பாண்டி மூலம் அறிமுகமாகியிருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து தன்னுடைய 50வது படமான ராயன் படத்தை இயக்கியிருந்தார். தற்பொழுது இளம் நடிகர்களை மட்டும் வைத்து மூன்றாவது படமாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற திரைப்படத்தை இயக்கி முடித்திருக்கிறார். இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ள நிலையில் தற்பொழுது திரையரங்குகளில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. மூன்றாவது முறையாகவும் தனுஷ் இயக்கி சாதனை படைத்திருக்கிறார். இந்த திரைப்படம் தற்பொழுதைய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தனுஷ் சிறப்பாக இயக்கியுள்ளதாகவும் விமர்சனங்கள் வெளியாகி வருகின்றன. இளைஞர்களுக்கு பிடித்தவாறு திரைக்கதை அமைத்து தனுஷ் தன்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறார் என விமர்சகர்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தை பல பிரபலங்களும் பார்த்து தங்களுடைய வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த திரைப்படத்தை பார்த்து தனுஷிற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை நேரடியாக போனில் தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன் வெளியான திரைப்படங்களில் தனுஷ் திறமையை காட்டியது போல இதிலும் சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார் என பேசியிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து ஒரு படம் இயக்க தனுஷ் முயற்சி செய்து வந்தார். இவர்கள் கூட்டணியில் படம் உருவானால் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மிக தீவிர ரசிகர் தனுஷ் என்பது அனைவரும் தெரிந்த ஒன்றுதான்.